ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தேவலத்தா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா ஸ்ரீ விஜயம் பாகம் ஐம்பத்தி ஒன்று முடிசூடிய பட்டாபிராமன் வந்திருந்த அரசர்களுக்கும் சுக்ரீவன் விபீசினன் முதலானோருக்கும் வெகுமதிகள் தந்து கௌரவித்தான் மாருதியின் முறை வந்தபோது ராமன் கொடுத்த பரிசை அவன் ஏற்கவில்லை ராமன் அளித்த வெகுமதியை நீ ஏன் மறு ஏற்க மறுத்தாய் என வானரர்கள் அவனை கேட்டனர் ராமனிடம் இருந்து எனக்கு என்ன பரிசு அளிக்க முடியும் அவர்தான் எப்போதும் என் உள்ளத்திலேயே இருக்கிறாரே என மாருதி சொல்ல அதை நம்பாத சில வானரர்கள் அப்படியாயின் ராமன் உனது நெஞ்சுக்குள் இருப்பதை காட்டு பார்க்கலாம் என சவால் விட மாருதி சட்டென்று தனது மார்பை பிளந்து ராமன் தன் அகத்துக்குள் குடிகொண்டிருக்கும் காட்சியை காட்டினான் அதை கண்டு ஆச்சரியம் அடைந்த அந்த வானரர்கள் மாருதியின் பாதங்களில் வீழ்ந்து பணிந்தனர் அரியணையில் ராமன் அமர்ந்திருக்கும் காட்சியை ஒரு சாளரம் வழியாக கண்ட கைகீகி என் மகனின் துரதிர்ஷ்டம் ராமனைப் பாருங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியுடன் இருக்கிறான் என் மகனை அரியாசனத்தில் அமர்த்த நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் பரதன் என் பேச்சை கேட்கவில்லை இப்போது அவன் ராமனின் அடிமையாகிவிட்டான் என புலம்பினாள் அதை கேட்ட வசிஷ்டர் அவளை பார்த்து நான் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் நீ எதையுமே கேட்கவில்லை உனது தவற்றின் காரணமாகவே உனது பொறாமை குணத்தாலேயே ராமன் காட்டுக்கு செல்ல நேரிட்டது நீதான் உன் கணவன் தசரதனின் மறைவுக்கும் காரணம் பரத சத்துரக்கணர்களை நேசிப்பது போலவே ராம நீ அதே அளவில் நேசிக்க வேண்டுமென நான் உனக்கு புத்திமதி கூறுகிறேன் என நல்ல வார்த்தைகள் சொல்லி தேற்றினார் சில நாட்களுக்கு பிறகு சுக்ரீவன் விபீஷ்ணன் அங்கதன் முதலானோர் ராமனிடம் விடைபெற்றுக்கொண்டு தங்களது இருப்பிடங்களுக்கு திரும்பினர் மாருதி மட்டும் ராமனை விட்டகலாது அவனுடனேயே தங்கினான் பதினோராயிரம் ஆண்டுகள் ராமன் நல்லாட்சி செய்தான் அவனது குடிமக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடனும் சீலமாகவும் வாழ்ந்தனர் இதற்கிடையில் சீதை கர்ப்பமுற்றாள் ஆறாம் மாதத்தில் ராமன் ஒருமுறை ராமன் அவளை தனக்கு மிகவும் பிரியமான தோட்டத்துக்கு அழைத்து சென்றான் சிறிது காலம் உல்லாசமாக கழித்த பின்னர் சீதையை பார்த்து என் அன்பான மனைவியே நீ இப்போது ஆறு மாத கர்ப்பமாக இருக்கிறாய் உனக்கு எது பிடித்தமானது என சொல்வாயாக நீ எதை கேட்டாலும் அதை தர சித்தமாக இருக்கிறேன் என ராமன் அன்புடன் உரைத்தான் அதை கேட்ட சீதை ராமனை பார்த்து என் பிரியமானவரே நீயும் நானுமாய் முனிவர்கள் வசிக்கும் வனத்துக்கு சென்று அங்கிருக்கும் காய் கிழங்குகளை உண்டு தர்பை புல்களால் ஆன படுக்கையில் படுத்து சிறிது காலம் கழிக்க வேண்டும் என விரும்புகிறேன் என சொன்னாள் அதை கேட்ட ராமன் இத்தனை காலம் வனவாசம் செய்து துன்பங்களை அனுபவித்திருந்தும் இவளது மனம் இன்னமும் அதையே விரும்புகிறதே என மனதுக்குள் வியந்தபடியே அவளை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு திரும்பினாள் இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம் ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தேவதா जय श्री राम